இந்நாள் நன்னாள் ஆகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. மனிதர்கள் அனைவருமே நவகோள்களின் ஆதிக்கத்திற்குட்பட்டு தான் இருக்கிறோம். நம்மளுடைய இந்திய ஜோதிட சாஸ்திரத்தின்படி மனிதர்கள் அனைவருமே ஒன்பது கிரகங்களோட ஆதிக்கம் கொண்ட பன்னிரண்டு ராசிகளுக்கு உட்பட்டு கொண்டே பிறக்கிறாங்க என்பது ஒரு ஐதீகம். இந்த பன்னிரண்டு ராசிகளில் முதல் ராசியான மேஷத்திற்கு அடுத்ததாக இரண்டாவது ராசியாக வருவதுதான் ரிஷபம் ராசி. இந்த ராசியானது சுகங்களுக்கு அதிபதியான சுக்கிர பகவானுக்குரிய ஒரு ராசியாக சொல்லப்படுதுங்க. ஜோதிடத்தில் ரிஷப ராசிக்குரிய சின்னமாக எருது இருக்கிறதுங்க. ரிஷப நல்ல உறுதி மன உறுதி கொண்டவங்கன்னே சொல்லலாம். பெரும்பாலான ரிஷபராசி அன்பர்களை பார்த்தீங்களா ஓரளவுக்கு செல்வ செழிப்புள்ள குடும்பத்திலேயே பிறக்கிறாங்க. வாழ்க்கையில் அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கும் அதிர்ஷ்டம் கொண்டவர்களாக மற்றவங்க இந்த ராசியை பார்த்து இயங்கக்கூடிய அளவுக்கு இந்த ரிஷபம் ராசி அன்பர்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னே சொல்லலாங்க. இவங்க தங்களோட வாழ்வில் என்றுமே பல நன்மைகள் ஏற்பட வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோவில் இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி உங்களுக்கு அமைய போகிறது, அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இந்த ஏழு நாட்கள் அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், சாதகமான பலன்கள் அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமான பலன்கள் அமைஞ்சிருக்கா, அவங்க எந்த தெய்வத்தை வழிபட வேணும், அது மட்டும் இல்லாமல் ரிஷபம் ராசி அன்பர்கள் தங்களோட வாழ்வில் மிகவும் செல்வ செழிப்போடு வாழ என்ன பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத எல்லா தகவல்களையுமே முழுமையாக விளக்கமாக சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைக்கு எல்லாமே தீர்வு காணப்படுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா ராசியில் சூரியன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, களத்திர ஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் புதன் அப்படின்னு வலம் வருகிறாங்க. இதனால் உங்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கு? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த காரிய வெற்றி அனைத்துமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. புத்தி சாதுரியத்தால் எதையுமே செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கை கொடுக்குங்க. பண வரத்து பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தாமதப்படும். செவ்வாய் சஞ்சாரத்தால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலன்னே சொல்லலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான சில முக்கிய முடிவுகள் எடுக்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நேரிடுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க.
குடும்பத்தில் திடீர் பிரச்சனை தலை தூக்கிறதுக்கான ஒரு காலம்னே சொல்லலாங்க. நீங்கள் மிகவும் கவனமாக கையாண்டால் மட்டுமே இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தோன்றி மறையுங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே அனுபவபூர்வமாக அறிவை கொண்டு எதையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் சாதிப்பீங்க. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே தொழில் வாக்கு வன்மையால் சிறப்பாக நடக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கையெழுத்தாகும். அரசியல் துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே நிதானமாக பேசுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே பண வரத்து திருப்தி தரும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் அனைத்துமே கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே மாணவர்களுக்கு பொறுப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நீங்கள் இன் மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நீங்கள் அருகில் உள்ள கோயில்களுக்கு சென்று வழிபட்டு வாங்க. உங்களுடைய சிக்கல்கள் அனைத்துமே தீர்ந்து நிச்சயமாக நல்ல ஒரு வாழ்க்கை வாழலாம்னு சொல்லலாம். சுக்கிரனே உங்களுக்கு அதிபதியாக அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. சூரிய பகவான் உங்களோட ராசியில் இருக்கிறாரு. புதிய கடை திறப்பதில் ரொம்பவும் அக்கறை காட்டுவீங்க. தேவையில்லாத இடையூறுகள் உண்டாகி தானாகவே மறைந்து போகும். அதே மாதிரி விவசாய நிலங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் அமைய போகுதுங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி சாதகமான பலனை உங்களுக்கு தரப்போறாரு. அதே மாதிரி வெளியூர்களிலிருந்து நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அரசாங்க ஊழியர்கள் எதிர்பார்த்த பலனை அடைய போறீங்க. முதலாளிகளின் பாராட்டால் தனியார் துறை ஊழியர்கள் மகிழ்ச்சியில் இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்குங்க. செவ்வாய் மூணாம் வீட்டில் அமர்கிறாரு. இனம் தெரியாத மனக்கவலை இதயத்தை அழுத்துனே சொல்லப்படுது. இரும்பு நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக நீங்கள் நடந்து கொள்வது சிறப்பான ஒரு விஷயங்க. புதன் பனிரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. மனம் போன போக்கில் போகாதீங்க. அதே மாதிரி தேவையில்லாத விவகாரங்களை இழுத்து போட்டு கொண்டு கொள்ளாதீங்க. குரு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. ஏழை எளியவங்க மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு யோகம் அமைய போகுதுங்க. அரசாங்க ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி லாட்ரி பந்தயங்களில் ஆதாயம் பெற போகிறீங்க. சுக்கிரன் பதினோராம் வீட்டில் இருக்கிறாரு. எடுத்த காரியங்கள் அனைத்துமே தானாகவே நடக்குங்க. அதே மாதிரி வியாபாரம் விருத்தி அடைந்து பொருள் சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாக போகுது. சனி பகவான் பதினோராம் வீட்டில் இருக்கிறாரு. பணவரவு பொறுத்த வரைக்குமே ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அப்படின்னா கூட நீங்கள் ஆடம்பரமாக செலவு செய்யாதீங்க. அதுவே உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வரும்னே சொல்லப்படுதுங்க. ராகு பத்து பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. மனைவி மக்களோட தேவைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பூர்த்தி செய்ய கொஞ்சம் சிரமப்படக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. கேது அஞ்சு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. இதனால் சிக்கலான காரியங்களில் அசாத்தியமான துணிச்சலுடன் முடிவெடுத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு காலனே சொல்லலாங்க. அதே மாதிரி நீ வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலமாகத்தான் அமைஞ்சிருக்குங்க. எச்சரிக்கையாக புத்தி சாதுரியத்தால் பல சாதனைகளை நீங்கள் படைக்க போகிறீங்க.
இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. ரிஷபம் ராசி கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதத்தில் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நிலம், வீடு, மனை, வாகனம் வாங்கிய எல்லாமே வாங்க விற்கிறவங்களுக்கு நல்ல லாபம் அமைய போகுதுங்க. அதே மாதிரி அழகிய பெரிய வீடும் விலை உயர்ந்த வாகனமும் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. செல்வாக்கை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி சொன்ன சொல்ல செயலாக்கி காட்டக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்துமே நீங்கி உற்சாகம் பிறக்க போகுதுங்க. அதே மாதிரி வேலை மாற்றம் உறுதிப்படுத்தப்படுகிறதுங்க. ஊதிய உயர்வுடன் கூடிய பணி மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதே மாதிரி வெளிநாட்டில் பணிபுரிகிறவங்க அன்பர்களுக்கு அரச அனுகூலமும் ஏற்பட போகுதுங்க. வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்குமே புதிய திட்டங்களை செயலாடுத்து கொள்ள சிறப்பான ஒரு சந்தர்ப்பம் அமைய போகுதுன்னு சொல்லலாம். மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ஆடம்பர கேளிக்கைகளுக்காக செலவு செய்வதை நீங்கள் குறைச்சி கொள்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயங்க. அதே மாதிரி சில நேரங்களில் யோசிக்காமல் பேசி வம்புல மாட்டிக்கொள்ள நேரலாம். அதே மாதிரி எதை பேசுகிறதா இருந்தாலுமே நீங்கள் கொஞ்சம் யோசித்து அதுக்கப்புறம் இது சரியாக தப்பான்னு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. உங்களோட ரகசியங்களை யார்கிட்டமே பகிர்ந்து கொள்ள வேணாங்க. அது உங்களுக்கே பிரச்சனையாக வந்து சேரும். மற்றபடி உங்களோட பதவியால் சில ஆதாயங்கள் கிடைத்து மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு காலமாக சொல்லப்படுது. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக மாரியம்மனை வணங்கி வர எதிர்ப்புகள் அனைத்துமே விலகுங்க. அது மட்டும் இல்லாமல் காரிய வெற்றியும் உண்டாகும், மன மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகுன்னே சொல்லப்படுதுங்க. தொடர்ந்து இதை செஞ்சுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே அமையுன்னு சொல்லப்படுதுங்க. ரிஷபம் ராசிக்காரர் மேலுமே உங்களுடைய வாழ்வில் பல நன்மைகளையும் பெறவும் அதிர்ஷ்டங்கள் ஏற்படவும் சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு பாருங்க. தங்களோட ராசிக்கு அதிபதியான சுக்கிர பகவானை வெள்ளிக்கிழமைகள் தோறுமே மல்லிப்பூக்கள் சமர்ப்பித்து கேசரி அல்லது வேறு ஏதாவது இனிப்புகளை நைவேத்தியம் வைத்து வழிபட்டு வருவது ரிஷப ராசினருக்கு பாதகமான பலன்கள் எதுவுமே ஏற்படாமல் உங்களை காக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதத்திற்கு ஒரு முறையாவது அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது தஞ்சை மாவட்டத்தில் இருக்கும் சுக்கிர பகவானுக்குரிய கஞ்சனூர் சுக்கிர பகவான் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வருவது மிகவும் உங்களுக்கு சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பொருளாதார வசதி நன்கு இருக்கும் பட்சத்தில் கோயிலுக்கு ஒரு பசுமாட்டை தானமாக வழங்குவது உங்களுக்கு சிறந்த அதிர்ஷ்டங்களை கொடுக்குன்னே சொல்லப்படுதுங்க. அப்போது புனித நதிகளில் நீராடி அந்த நதிகளை ஒட்டி அமைந்தவாறு இருக்கும் கோயில்களுக்கு சென்று இறைவனை நீங்கள் வழிபடுறதுனாலையும் உங்களோட ராசிக்கு ஏற்படும் தோஷங்கள் அனைத்துமே நீங்குங்க. எந்த காரணத்துமே கொண்டுமே நீங்கள் கிளிகள், வண்ணப்பறவைகள் போன்றவைகிட்ட கூண்டில் அடக்கி வைக்கவே கூடாதுங்க. இது பிராணிகள் மீது ஆதிக்கம் மிகுந்த ராசியாக கொண்ட உங்களோட ராசியின் அதிபதியான சுக்கிர பகவானின் தோஷத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவதாகவும் சொல்லப்படுது.
அதற்கு பதிலாக உங்களோட வீட்டிற்கு அருகில் வசிக்கும் நாய்கள், பசுமாடுகள் மற்றும் பறவைகளுக்கு தினமுமே உங்களால் முடிந்த அளவுக்கு உணவிட்டு வருவது உங்களோட ராசிக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த பரிகாரங்களில் இதுவும் ஒன்றாகவும் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தருன்னு சொல்லப்படுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நீங்கள் குரு பகவானை வழிபட்டு வாங்க. உங்களுடைய ஒவ்வொரு அடியும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் கால் பண்ணி நீங்கள் தாராளமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கப்படுங்க. All views, thank you.